வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான, நல்லா வெயிட் போடக்கூடிய, ஸ்டொமக் ஃபில்லிங்கான ஒரு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் செய்யக்கூடிய ஒரு டின்னர் ரெசிபி டக்குன்னு குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்துடலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நைட்டு வந்து நிம்மதியாக தூங்குவாங்க. இந்த டின்னர் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய டின்னர் செய்கிறதுக்கு நான் வந்து 1/4 கப் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் துருவன கேரட் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேட்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க, விதை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி டேட்ஸில் அந்த மேலே இருக்கிற அந்த தோலையும் லைட்டாக எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். ரொம்பவே டக்குன்னு குழந்தைங்களுக்கு நைட் டைமில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டின்னர் ரெசிபி இது. இப்போ இது எல்லாமே நல்லா வெந்து வந்த பின்னாடி நம்ம ஒரு மேஷர் வச்சு இதை நல்லா மசிச்சு விட்டுறலாம். இதை நல்லா மசிச்சுட்டு ஃபைனலாக இது கூட formula milk, breast milk, cow's milk குடிக்கிற குழந்தையா இருந்தால் கவுஸ் மில்க் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மிதமான சூட்டில் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் டின்னராக தாராளமாக கொடுத்துக்கலாம். இந்த ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய டின்னர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.